Hi friends, welcome to Lithi's Photobucket. இந்த ஆடி மாதம் தாங்க என் பையன் பிறந்திருந்தான். ஸோ அவன் பர்த்டேக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருந்தேன். அது ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன கிஃப்ட்டுங்கிறத பற்றியும் photoshoot என்ன மாதிரி வந்திருக்கு, ஃபோட்டோஸில் என்ன மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். மொபைலில் ஸ்டேட்டஸ் வைப்போன்னு சொல்லி சிஸ்டத்தில் ஃபோட்டோ தேடினேங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. இந்த ஃபஸ்ட்டு பர்த்டேக்கும் செகண்ட் பர்த்டேக்கு மட்டும்தான் ஃபோட்டோ இருக்குது. மற்ற அடுத்தடுத்த பர்த்டேஸ்க்கெலாம் ஃபோட்டோவே இல்லை. என்னடா ஃபோட்டோஸே இல்லை, சரி இத்தனை வருஷங்கள் ஓடிடுச்சு, இந்த வருஷம் ஒரு ஞாபகார்த்தமாக எடுத்து வைப்போம் அப்படின்னு தாங்க டக்குன்னு தோணுச்சு. ஸோ அதனால் உடனே என்னோடய ஆயுதத்தை எடுத்துகிட்டு ஃபோனு அதனோட கேமரா ஆன் பண்ணியாச்சு. நம்ம வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நம்மளோட ஸ்பெஷாலிட்டியே வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகுபடுத்துறது தான். ஸோ இது வந்துட்டு நான் செகண்ட் பர்த்டேக்காக அவனுக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேன். நானே ரெடி பண்ணது தான். ஸோ அதை எடுத்து முதல்ல ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என் பையன் தான் பண்ணிகிட்ருக்கான். கரெக்டாக லீவு முதல் நாள் வந்து லீவு கிடச்சிருச்சு. அந்த லீவை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ ஷூட்க்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஸோ ஜஸ்ட் இந்த சார்ட் பேப்பரை ஹார்ட்டின் மாதிரி கட் பண்ணி நூலில் ஒட்டி விட்டுருக்கேன். வேறு ஒன்றுமே பண்ணலங்க. பட் செம க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். சாதாரண சார்ட் பேப்பர் வச்சு பண்ணினதுங்க. பட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி அதை டப்பாவில் போட்டு வச்சுருந்தது இன்னமும் சூப்பராக இருக்குது. எதுவுமே பிரச்சனையே இல்லாமல் அழகாக இருக்குது பாருங்களேன். வெளியில் நம்ம பெருசாக எதுவுமே வாங்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி கூட நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அடுத்து இந்த கலர் கலராக பேப்பர் வந்து தொங்க போடுவாங்க இல்லையா, ஸோ தோரணம் மாதிரி. அது வந்துட்டு என்கிட்ட இருக்குது, ஏற்கனவே இருக்குது. ஆனால் ரொம்ப மெல்லிசாக இருக்குங்க. அது பயங்கர மெல்லிசாக இருக்குது. அது இல்லாமல் அது ஒரு சைடாக இருக்குது, ஒரு மாதிரி அந்த முக்கோணமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அது மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க கலர் பேப்பர் லைனாக அடுத்தடுத்து வேண்டிய கலர் பேப்பர்ஸை அடுக்கி வச்சு முக்கோணம் ஷேப்பில் வரைஞ்சி அப்படியே கட் பண்ணிட்டேன். இது அதை விட சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். காற்றுல அந்த அளவுக்கு ஈஸியாக பறக்கவும் செய்யாது, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அந்த பேப்பர்லாம் அவ்வளோ மெல்லிசாக இருந்துச்சு, பறந்துக்கிட்டே வேறு இருக்குது, கிழிஞ்சிருது ஈஸியாக. இது நல்லாயிருக்கு. ஸோ நம்மளே வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இதை அழகாக ஒரு நூலில் கட்டி இந்த மாதிரி சைடில் போட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப சின்ன விஷயமா இருக்குது. பட் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது நமக்கு அந்த பேக்ரவுண்டில் இது ரொம்பவே அழகாக காட்டும்.
நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணுங்க. இது நாள் வரைக்கும் நான் எடுத்த எல்லா ஃபோட்டோஷூட்ஸ்லையுமே ஒரு நேர சாப்பாடு, அதாவது காலை டிஃபன், மேக்ஸிமம் காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா வீட்டிலேயே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் இல்லையா, நானே பண்ணணுன்றதுனால டைம் இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே கேப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஸ்ட் மினிட்ல தான் யோசித்தேன் இந்த விஷயத்த. அதனால் என்னால் எதுவுமே வாங்க முடியல. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னா எல்லாமே ரேட்டு அதிகமாக வருது. அதனால் பர்த்டே கேப்பும் அழகாக வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் இருக்கிற ஒரு கலர் சார்ட் பேப்பர் எடுத்தேன். அதை அப்படியே கோன் மாதிரி திருப்பி ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த தெர்மாக்கோல் பால் இருக்குது பாருங்கள், அதை வந்துட்டு ஒட்டி விட்டுருக்கேங்க. வேறு ஒன்றுமே பண்ணலை. ஒரு நார்மல் ஏ ஃபோர் ஷீட்டில் ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி அதை பார்டர் மாதிரி போட்டு அதை கட் பண்ணி ஒட்டிடுவோம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ அதை ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்ப நிறைய வேலையெல்லாம் கொடுக்காம ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன் நான். ஆனால் இதுவே எனக்கு பார்க்கும்போது அழகாக இருக்குது. ஸோ அது மேலே எப்படி புஸ் புஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். ஸோ அது மாதிரி என்கிட்ட எதுவுமே இல்லை. அதனால் பேப்பர் இந்த மாதிரி கட் பண்ணி அது மாதிரி ஆக்கியாச்சு. இதுவுமே நல்லா தான் இருக்குது. இந்த photoshoot எடுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குங்க, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கேக் வாங்கியிருக்கேன். ஆமாம், பிறந்த நாளுக்கு முந்தின நாள் வந்துட்டு கேக் வாங்கியிருக்கோம். ஃபோட்டோஷூட்காகவே வாங்கியிருக்கேன். இது நிஜமாகவே என்னோடய ஐடியா கிடையாது. இது என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க கொடுத்த ஐடியா. நாங்கள் உண்மையான photoshoot ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தப்போ அவங்க இந்த ஐடியா கொடுத்தாங்க எனக்கு. photoshoot அப்போ கேக் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அதனால் நான் வாங்கிட்டேன். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டும் காரணம் இல்லை. ஃபோட்டோஸ்லாம் எப்படி வந்திருக்குன்றதை பார்ப்போம் வாங்க.
நான் ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறீங்களா?
எல்லாம் எடுக்கலாம், பின்னாடி போ. ஜெய், சரி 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 சரி, கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ. பாப்பா சரி, அழகா இருக்கீங்க, வாங்க இப்படி வாங்க பாப்பா. சரி பாப்பா, எடுத்தாச்சு. ஆ கிளிக் கிளிக் எடுத்தாச்சு, போ. ஆ ஆ அழகா இருக்கு, போ. ம் ஸோ சாப்பிடக்கூடாது கேட்க, ஒழுங்கா அப்படி ஒழுங்கா அப்படி. ரெடியாடா? எஸ், சரி சாப்பிடு.
நான் எல்லா வருஷமுமே என் வீட்டுக்காரருக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருவேங்க. அது வந்துட்டு என் பையனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவன் இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட கேட்டதில்ல, நானும் வாங்கி கொடுத்ததில்ல. இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கிஃப்ட் வேணும், என் பர்த்டேக்கு ரெடி பண்ணி வைங்கன்னு வாய் திறந்து கேட்டுட்டான்.
என்னது?
நீ ஓப்பன் பண்ணி பாரு. அப்போ தான் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேங்க. ஆண்களுமே வந்து கிஃப்ட்ஸ்லாம் எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கும் மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குன்றதை நான் அந்த நேரம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னது?
நீயா பாரு.
அவன். தேங்க்ஸ்மா.
என்னது அது? என்னது?
Binacular.
Binocular. உனக்கு ஒன்று, பாப்பாக்கு ஒன்று.
இந்த
ஹாப்பியா?
Thank you. திறந்து காட்டுறேன்.
ஆ, ரெண்டு கண்ணையும் பார்க்கலாம், மூவ் பண்ணிக்கலாம். அதை மூவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஏ ஹாப்பியா?
ஹாப்பி.
ஓகே,
Thank you.
சரிப்பா.
ஆமா, ரொம்ப கிட்ட தெரியுதுமா. தேங்க்ஸ்மா, thanks.
சரி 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 சரி,
நீ பாரு. தேங்க்ஸ்மா.
ஓகேடா தங்கம்.
ஆ, பஸ் வருது.
கிஃப்ட் வேணும்னு சொன்ன உடனேயே அமேசான் ஃபுல்லாக வலையை வீசி தேட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் மட்டும் இல்லை, என் தங்கச்சியும் தேட வச்சு கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். ஏன்னா அவ்வளோ இருக்குது, என்ன வாங்குறதுனே தெரியல, எதை வாங்கினா அவன் சந்தோஷப்படுவான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தெரியவே இல்லை பார்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு வழியாக நான் வந்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த binacular ஆர்டர் போட்டிருந்தேன். முந்நூறுரூவாய்க்கு ரெண்டு binacular கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டுமே ஒரே பாக்ஸில் போட்டு கொடுத்துருந்தாங்க. குட்டி குட்டியாக இருந்துச்சு, பட் செம க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இதை வாங்கும்போது எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த பொம்மை துப்பாக்கி மாதிரி ஒரு வேளை இது பொம்மையாக சும்மா வச்சுருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். பட் இந்த கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஓகே கரெக்டாக தான் இருக்குது, லென்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அதனால தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இதில் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, கழுத்தில் அழகாக மாட்டிக்கலாம். ஸோ பிரச்சனையே இல்லை, ஈஸியாக இருக்கும் நம்ம கேரி பண்ணிட்டு போகிறது.
ரெண்டு பக்கமும் ரெண்டு லென்ஸ் இருக்குங்க. அந்த பக்கம் பெருசாகவும் இந்த பக்கம் குட்டியாகவும் இருக்குது. தூரமாக இருக்கிறது பக்கத்துலேயும் பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் தூரமாகவும் தெரியுது. அதுக்காக ரொம்ப தூரமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். பட் இது குழந்தைங்களுக்காக சத்தியமாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான். ரொம்பவே சூப்பராக இருக்குது, அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆயிரம் தான் நம்ம ட்ரெஸ்ஸு, துணிமணி வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம் எல்லாமே இருந்தாலுமே பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டுன்னு சொல்லி சின்னதாக ஒரு பொருள் கொடுத்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பொருள் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அவங்க சந்தோஷம் ரொம்பவே பெருசாக இருக்குது. என் பையனோட சந்தோஷத்தை அவன் முகத்தை வச்சு தாங்க நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை அவங்க பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த photoshoot எடுத்ததுக்கான முக்கியமான காரணம் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. கேக் வந்துட்டு நைட்டு தான் நம்ம வெட்டுவோம் இல்லையா, ஈவினிங்க்கு மேலே தான் வெட்டுவோம். ஸோ எங்கள் வீட்டுக்குள்ளே லைட்டிங் வந்து சரியில்லைங்க. அதனால் ஃபோட்டோஸ்லாம் எல்லாருமே கொஞ்சம் கருப்பாக டல்லாக தான் தெரியும். ஸோ அந்த ஃபோட்டோஸ் அந்தளவுக்கு ஸ்பெஷலாக இல்லை. அதுக்காகவே தான் நான் பகலில் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். லீவ் கிடச்சிது, அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸ்பெஷலாக்கியாச்சு, அவ்வளோதாங்க. உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு நினச்ச ஒரு குட்டி விஷயம் பாக்கி இருக்குங்க. ஸோ என் பையன் கூட படிக்கிற பசங்களுக்காக கிளாஸ்மேட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஏதாச்சும் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறது வந்துட்டு அவங்க ஸ்கூலில் வழக்கம். ஸோ அவனுக்கு இந்த வருஷம் நாங்கள் மினி திருக்குறள் புக் வாங்கி கொடுத்துருந்தோம். செம க்யூட்டாக பொடியாக அழகாக இருந்துச்சுங்க. பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா தான், நம்பவே மாட்டீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் நான் நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு என்றைக்கினாலும் கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தாங்க இதெல்லாம் சொல்லி பழக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் இதை வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக திங்ஸ் கிடைச்சதுனாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.